இன்னைக்கு வேதம் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரியவாளின் உன்னதம் என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். வேத ரட்சண நிதி ட்ரஸ்டில் தன்னார்வலர்களாக பலர் சேவை செய்ய முன்வந்தனர். அந்த பக்தர்களையும் கூட மகா பெரியவா எனக்காக உழைக்கிறவா என்று உயர்த்தி ஒரு அபூர்வமான முறையில் அனுகிரகித்துள்ள சம்பவத்தை சுப்பராம சர்மா எழுதியுள்ளார். பெல்காமில் மகாபெரிவா சாதுர்மாசிய விரதம் இருந்த நாட்களில் முகாமிட்டிருந்த போது மும்பை வேத ரக்ஷண நிதி ட்ரஸ்டின் சுமார் 150 பேர் பெரிவாளை தரிசிக்க வருவதாக தகவல் கொடுத்துவிட்டு புறப்பட்டனர். இங்கே பெல்காமில் பெரியவா உள்ளூர் பிரமுகர்களை அழைத்தார். எனக்காக வேதத்துக்காக உழைக்கிற பக்தாள் எல்லாம் மும்பையிலிருந்து வர்றதா இருக்கு, அவளை நல்லா வரவேற்று உபசரிக்கணும் என்று சொன்னார். தேசத்தின் பிரதான மந்திரியே வருவதாயிருந்தாலும் பெரியவா இப்படியெல்லாம் கூறியதில்லையே என்று அதிசயித்தபடி பெல்காம் பக்தர்கள் பிரமாதப்படுத்திவிட்டனர். மும்பையிலிருந்து பெல்காம் ரயில்வே ஸ்டேஷனில் போய் இறங்கிய அன்பர்களுக்கு இன்று யாரேனும் அரசியல் முக்கிய பிரமுகர் வருகிறார்களோ என்று எண்ணும்படி ஸ்டேஷன் எங்கும் தோரணங்கள், கோலாகலம் உற்சாகமாக இருந்தது. ஆனால் அவை யாவும் இவர்களுக்கே என்பது மாலை அணிவிக்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் மரியாதை செய்தபோது உண்மையிலேயே திக்குமுக்காடி விட்டனர். அடடா, நமக்கா இப்படி ஒரு வரவேற்பு என்ற பிரமிப்போடு இவை யாவும் அந்த வேதநாயக்கரின் உத்தரவு என்று தெரிந்தபோது மலைத்து போய்விட்டனர். முகாம் இருக்கும் இடத்திற்கு வந்து நீராடல் முதலியவைகளை முடித்துவிட்டு பெரியவா தரிசனம் கொடுக்க வரும் வரை அங்கிருந்த மண்டபத்தில் உட்கார்ந்து தைத்திரிய உபனிஷத் பாராயணம் செய்ய ஆரம்பித்தனர். மண்டப வாசலில் வந்த பெரியவா உள்ளே வராமல் மண்டபத்தை சுற்றி கொண்டு போவதை பார்த்ததில் இவர்களுக்கு ஏமாற்றம். உள்ளே நேரே வந்து தரிசனம் நல்காமல் பெரியவா தவிர்க்கிறாரோ என்று நினைத்து இவர்கள் வெளியே வந்து பெரியவா சுற்றி வரும் வழியிலேயே அமர்ந்து பாராயணம் செய்ய ஆரம்பித்தனர். ஆனால் பெரியவாளும் அதையும் தவிர்ப்பவராக அந்த வராந்தாவை விட்டு வெளியேறி சுற்ற ஆரம்பித்ததில் பெருத்த ஏமாற்றம் அடைந்தனர். பின் மண்டபத்துக்குள்ளேயே திரும்பவும் அமர்ந்து இவர்கள் பாராயணம் செய்ய மிக ஆச்சரியப்படும் வகையில் பெரியவா மேடைக்கு அருகே வந்து அங்கே அமர்ந்து விடாமல் ஒற்றை காலில் மட்டும் நின்றபடி மும்பை குழுவின் தலைவரிடமும் பின் ஒவ்வொருவரிடமும் சுமார் 1.5 மணி நேரம் அப்படியே ஒற்றை காலில் தவம் போல் நின்று அனுகிரகித்தார். பின் பெரியவா வேத பாராயணம் நடக்கும் இடத்தை பிரதட்சணமாகத்தான் வரவேண்டும் என்பதற்காக மண்டபத்தின் வெளியே வலம் வந்ததையும், இப்படி வேத பரிபாலனத்துக்கு ஆர்வமுடன் உதவி செய்பவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் சகல சேமங்கள் உண்டாக வேண்டும் என்பதற்காகவே மகா பெரியவா எனும் தெய்வம் இப்படி ஒற்றை பாதத்தில் 1.5 மணி நேரம் நின்று அனுகிரகித்ததுள்ளதை அறிந்த மும்பை பக்தர்களுக்கு மெய்சிலிர்த்தது. வயிற்றை கழுவிக்கொள்ள தாங்கள் செய்து வரும் லௌகீக அலுவல்களுக்கிடையே வேதத்திற்காக ஒரு அணில் போல் பங்கு பெற்றதற்கே இத்தனை பேரருள் பாக்கியமா என்று அந்த நடமாடும் தெய்வத்தை மெய்உருக வணங்கினர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. நன்றி, வணக்கம்.